ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உமாஸ் ரெசிபிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு கப்பு பிரவுன் ரைஸ் எடுத்துக்கிறேன். Brown rice meal maker sambar சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பாசிப்பருப்பு. அரை கப்பு மீல் மேக்கர் போட்டிருக்கேன், அதையும் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஊறணும்னு அவசியம் இல்லை. அரிசி ஊறின அப்புறம் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுவி மட்டும் எடுத்துக்கலாம். குக்கரில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு அப்படியே போட்டுக்கலாம். மீல் மேக்கர் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் இப்படி பிழிஞ்சிட்டு குக்கரில் போட்டு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெஜிடபிள் பிடிக்குன்னா வெஜிடபிளும் சேர்த்து போட்டுக்கலாம். சாம்பார் பொடி, கரம் மசால், மஞ்சத்தூள், உப்புத்தூள், கஸ்தூரி மேத்தி எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 5 கப்பு தண்ணி ஊற்றணும். எந்த கப்பில் அளவு எடுத்தாலும் சரி, ப்ரௌன் ரைஸுன்றனால நம்மளுக்கு தண்ணி அதிகமாக பிடிக்கும். அரிசி போட்டு நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு 2 நிமிஷம் அரிசி வதக்கின அப்புறம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். வெயிட் போட்டு 4 விசில் வச்சுக்கலாம். 3 விசில் ஹைலியும் 1 விசில் சிம்லேயும் வச்சு இறக்கிக்கலாம். நல்லா டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபி எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ப்ரௌன் ரைஸ் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.